அவளை தெரியாதா என்ன நூத்தி எட்டு தடவை கரனை கொஞ்ச நேரம் பேசிட்டு முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே

அங்க வரத்துக்கு இவளுக்கு என்ன அருகதை இருக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது பொண்ணு கிட்ட நான் சொல்லிட்டேன் அவளை நீ அழைச்சிட்டு போறேன் ஆமா அவ அந்த விநாயகர் கோயில நூத்தி எட்டு தரம் சுத்திட்டு தோப்பு கரணம் போட்டுட்டு ஆடி அசைஞ்சு வரத்துக்குள்ள அந்த விழாவே முடிஞ்சு போயிடும் பரவாயில்லம்மா பெருந்தேவியின் பேரு வச்சிருக்கிறதுனால அவ ஒண்ணு விநாயகரை விட பெரிய இல்ல மருமகம் வர வரைக்கும் காத்திருந்து அவளை நீ அழைச்சிட்டு போறேன் ஏண்டி கோவிலுக்கு போனமா வந்தமான்னு இல்லாம ஊரை சுத்திட்டு இப்படி வரைய உனக்காக நான் எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்குது அது வந்து நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாமா உள்ள போய் படவை மாத்திக்கிட்டு மத்த கூட போயிட்டு வாமா உன் பேரனுக்கு என்ன பேர் வைக்கிறதா தீர்மானிச்சிருக்க முட்டைக்கு பேர் வைக்கலாம்னு இருக்கோம் பேர் பொருத்தமா இருக்கு மல்லிகா மூணு தடவை குழந்தை பேர் சொல்லு முட்டை முட்டைக்கு முட்டைக்கு ஒட்டகத்துக்கு எல்லாரும் வந்து குழந்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க சீரும் சிறப்புமா வாழ்ணும். வாழணும் இல்ல குழந்தைய தொடாத கட்டி முடிக்கிற புள்ள இல்லாத மலடி எல்லாம் குழந்தை தொட்டா குழந்தைக்கு தோஷம் தான் வரும் விலகி நில்லு அம்மா என்னமா இது நாலு பேர் மத்தியில் இப்படி சுமார் அடி இவ கதை பத்தி உனக்கு தெரியாது இப்ப என் வாய கலர்ன ஏதாவது சொல்லிடுவேன் இப்படி எல்லாம் வரும் தெரிஞ்சுதான் இவளை என் கூட அனுப்பாதீங்க நான் சொன்னேன் அவர் கேட்டாதானே குடிவாதமா என் கூட அனுப்பி வச்சாரு என்ன நான் வீட்டுக்கு போறேன்

எனக்கு தெரியும் நல்லாவே தெரியும் வேண்டாம் சொன்னா கேட்டாதானே இவளோட ஏன் வந்தேன்னு கழுத்தை புடிச்சு வெளியில் தள்ளாத குறைதான் தள்ளல விட்டுடு என் கத்த ஐயோ இப்படி எல்லாம் ஆயிடுச்சே நான் கொதிச்சுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு வேடிக்கையா இருக்கா மருமக வந்து இத்தனை வருஷம் ஆச்சு இன்னுமா ஒரு புழு பூச்சி பொறக்கல என்ன தானே கேக்குறாளுங்க புள்ள பெத்துக்காதவளை எந்த சபையில சேர்த்துக்குவாங்க சுபகாரியம் நடக்கிறத யார் கூப்பிடுவாங்க மாமியார் ஒரே காரணத்தின்தான் எனக்கு இந்த நிலைமை உண்மைதாமா என் கூட கல்யாணம் பிள்ளைங்களுக்கு தகப்பனாகி அவங்கள பாடசாலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க என் தலையெழுத்து இந்த நான் மலடியை எங்கயுமே கூட்டிட்டு போக முடியல ஒரு பொண்ணுக்கு குழந்தை குற்றம் இல்லைன்னு இந்த உலகம் புரிஞ்சுக்கிற வரைக்கும் இப்படிப்பட்ட அவமானங்களை தாங்கிட்டு நீ வணங்குற விநாயகரை நம்பு அவர் நிச்சயம் கைவிட மாட்டார் அது வரைக்கும் பொறுமையாருமா

அம்மாவ அத பத்தி பேசிட்டு இருந்தாங்களா எல்லாம் சேர்ந்து அந்த கோபத்தை உன்மையில கட்ட வேண்டிய போச்சு அவ்வளவுதான் அப்பா இங்க நீங்களும் மத்தவங்க மாதிரியே நமக்கு குழந்தை பாகியம் கிடைக்காத ஒண்ணு பயந்துட்டீங்களா நினைச்சு நாம நம்புற விநாயகர் நம்மளை கைவிட மாட்டாருக்கு இல்லைங்களா இல்ல நீம்தான் விநாயகரை நூத்தி எட்டு தடவை கால் சுத்திட்டு இருக்கேன் என்ன பிரச்சனை நடக்கூடியா கூட நம்ம வீட்டுல தவழறதுக்கு ஒரு குழந்தையை கொடுக்குறீங்க அப்படி சொல்லாதீங்க பிள்ளையார் அவரை சொல்றதே பில்லவரம் கொடுக்கிறது நாள்தான் அப்படிப்பட்டவர் நம்ம குறை தீக்காம இருப்பாரா நானும் அந்த விநாயகர் கும்பிடுறோம் தான் ஏன் நம்ம குடும்பமே அந்த விநாயகர் கிட்ட பக்தி உள்ளதுதான் அப்படி இருந்தோம் மழை வெயில்னு பார்க்காம நோய் நொடினு நினைக்காம நீ அந்த விநாயகரை தினம் கும்பிட்டு தானே இருக்க அதுக்காவது அவர் உண்மையில கருணை காட்டினாரா இல்லையே ஏன் நாம அவர் மேல வச்சிருக்கிற பக்தியில உண்மையா இருக்கிறோமான்னு சோதிச்சு பாக்குறாருங்க கேட்ட உடனே கொடுத்துட்டா கடவுளுக்கே மதிப்பு இல்லைங்க அதனால்தான் நாம பொருமியா இருக்கிறோமா அவர் மேல வச்சிருக்கிற பக்தியில உறுதியா இருக்கிறோமா பாக்குறாருங்க நானும் அவருக்காக எத்தனையோ தடவை வயத்த காய வச்சுக்கிட்டு இருந்து பட்டினி கடந்திருக்கேன் அதுக்காக ஒரு உயிர் என் வயத்துல சமக்கிற பாக்கியத்தை கொடுக்க மாட்டாரா நிச்சயம் கொடுப்பாருங்க வைத்தியமே எதுக்காக அழுகுற குழந்தை பிறக்கலன்றதுக்காக நான் உன்னை வெறுத்துருவேன் நினைக்கிறேன் ஒருவேளை நமக்கு குழந்தையே பிறக்கலனாலும் நான் உனக்கு குழந்தை நீ எனக்குழந்த கொஞ்சம் நிலுமா ஏமா அந்த பொன்னி வர்ற மறுவீடு போற நேரத்துல அவ முகத்துல முடிச்சா அவ்வளவுதான் பொன்னி பாவம் என்னடி பெரிய பாவத்தை கண்டுட்டா கல்யாணமாயி பத்து வருஷம் ஆகுது அவ வயத்துல ஒரு புழு பூச்சிய கூட காணும் ஆமா என்னவோ சொல்லி வச்ச மாதிரி நேரம் பத்த வரா பாரு இந்த லட்சத்துல தினமும் விநாயகர் கோயிலுக்கு வேற வந்துடுற ஆமா அந்த விநாயகர் ஆகாயத்துல இருந்து ஒரு குழந்தைய அவ மடியில போறாரு நீ வாமா